Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆடி பெருக்குக்கு வந்து இன்னும் 65 நாள் தான் சிஸ்டருக்கு, எனக்காக ஒரு கோல்ட் சேவிங் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த மணி சேவிங் சேலஞ்சை நான் பண்ண போறேன். How to buy gold within 65 days. இதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு கூட நீங்கள் வந்து இந்த ஆடி பெருக்குக்கு ஒரு கோல்ட் காயின் வாங்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்ம சேமிக்கலாம். சேமிச்சு கூட இந்த ஆடி பெருக்கு வருது இல்லையா, அதுக்குள்ள நம்ம ஒரு கோல்டு காயின் வாங்குற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு விசேஷமான நாளா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய சேவிங்ஸ் பண்ண முடியும், நிறைய கோல்டையும் வாங்கி வைக்க முடியும். How to buy gold within 65 days நம்ம பார்க்க போறோம். ஆடி பெருக்குக்கான தங்க சேமிப்பு தான் இது. ஆடி பெருக்கு எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி. நிறைய பேர் வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதின்னு நினைக்கிறீங்க. பட் வந்து நான் வந்து கேட்ட வரைக்கும் ஐயர் என்ன சொன்னாரு அப்படின்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு என்கிட்ட. அதனால ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் ஆடிப்பெருக்கு. ஆகஸ்ட் 3ன்னு நம்ம கேலண்டர்ல பிரிண்ட் ஆயிருக்கு. இந்த வாட்டி எல்லா விசேஷமான நாட்களும் வெள்ளிக்கிழமையில தான் வருது. ஆகஸ்ட் 2 ஆடிப்பெருக்கு வெள்ளிக்கிழமையில வர்றதால ஆகஸ்ட் 2 2024 நம்ம ஆடிப்பெருக்கான மணி சேவிங் சேலஞ்ச் தான் பார்க்க போறோம். எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 2 2024ஓட money saving challenge. சரிங்களா? நீங்க எல்லாம் சேமிக்கணும் அப்படின்னா இப்படி சேமிச்சுக்கலாம். நம்ம எல்லாவோட விசேஷமான நாட்களும் இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில தான் நமக்கு வருது. ஆடி பெருக்குக்கு இன்னும் 65 நாள் இருக்கு. 65 days money saving challenge தான் பார்க்க போறோம். ஒரு பிளானோட இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால தங்கம் வாங்க முடியும். ஆகஸ்ட் மாசம் நம்ம வந்து ஒரு கோல்டு வாங்கணும் அப்படின்னா நமக்கு இன்னும் 2 மாசம் தான் டைம் இருக்கு. சரிங்களா? ஏன்னா மேவை கணக்கு எடுத்துக்க வேணாம், ஜூன் ஜூலை மாசம் கணக்கு எடுக்கிறேன். ஆனா நாட்களை பொறுத்தவரையும் நம்ம 65 நாட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. மேல பாத்தீங்கன்னா 3 நாட்கள் இருக்கு, ஜூன்ல 30 நாள் இருக்கு, ஜூலைல 31 நாள் இருக்கு, ஆகஸ்ட் 1ஆம் தேதி மட்டும்தான் நமக்கு பேலன்ஸ் இருக்கு. அப்போ மொத்தம் 65 நாட்கள் இருக்கு. 2ஆம் தேதி போயிட்டு நம்ம தங்கம் எடுத்துக்கலாம் ஆகஸ்ட் ஆடிக்கு பெருக்குல. நாட்கள் பார்த்தீங்கன்னா 65 நாள் இருக்கு. வாரம் பார்த்தீங்கன்னா 9 வாரம் தான் இருக்கு. மாதம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன், 2 மாதம். ஆகஸ்ட் மாசம் சேலரி வர்றது வந்து கஷ்டம். ஏன்னா 2ஆம் தேதிக்குள்ள எல்லாருக்கும் சேலரி போடுவாங்களான்னா போட மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு போடலாம், அதுவும் நம்ம கணக்கு எடுத்துக்க வேணாம். ஆகஸ்ட் மாசம் ஜூன் ஜூலை மாசத்தை மட்டும் கணக்கு எடுத்துக்கலாம். அப்போ 2 மாதம் தான் இருக்கு. வாரம் பொறுத்தவரையும் 9 வாரம் இருக்கு. நாட்கள் பொறுத்தவரையும் 65 நாட்கள் இருக்கு. ஒரு கிராம் ரேட்டு பாத்தீங்கன்னா 6665 ரூபாய் இருக்கு. 22 கேரட்டு. 24 கேரட்டு 7276 ரூபாய் இருக்கு. 22 carat gold. 22 carat gold நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா 6665 ரூபாய். வேஸ்டேஜ் 2%க்கு 133 ரூபாய் புள்ளி 3 பைசா.
ஜிஎஸ்டி 2-3% போட்டாங்கன்னா 203 ரூபாய் புள்ளி 9 பைசா, 203 ருபீஸ் நமக்கு ஜிஎஸ்டி விழும். மொத்தமா நமக்கு 1 கிராம் வாங்கணும் அப்படின்னா 7002 ரூபாய் வருது. அரை கிராம் வாங்கணும் அப்படின்னா 3501 ரூபாய் வருது. சரிங்களா? செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்றேன். இப்போ 500 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு தேவைப்படுது? 1 கிராம் வாங்கணும்னா எவ்வளவு தேவைப்படுது? 500 மில்லிகிராமுக்கு 3501 ரூபாய், 1 கிராம் வாங்கணும்னா 7002 ரூபாய். இப்போ 500 மில்லிகிராம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். 65 நாள் இருக்கு. இந்த 65 நாளுக்கும் நீங்க எவ்வளவு சேமிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 54 ரூபாய் சேமிச்சா போதும். 54 ரூபாய் அரை கிராம் கோல்டு வந்து ஈஸியா வாங்கிட முடியும். இந்த 65 டேஸுக்கும் நீங்க 54 ருபீஸ் எடுத்து வச்சா போதும். வாரம் பாத்தீங்கன்னா 9 வாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒரு வாரம் வாரம் நீங்க எவ்வளவு எடுத்து வைக்க வேண்டியதா வரும் அப்படின்னா 389 ரூபாய், 389 ருபீஸும் 9 வீக்ஸ் எடுத்து வச்சீங்கன்னா, 9 வாரம் எடுத்து வச்சீங்கன்னா 3501 ரூபாய் நமக்கு ஈஸியா சேர்ந்துரும். மாதங்கள் பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலை மாசம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஜூன் மாசம் 1751 ரூபாய் எடுத்து வச்சா போதும். ஜூலை மாசமும் அதே 1751 ரூபாய். மொத்தம் 2 மாசமும் இதே அமௌண்ட் நீங்க எடுத்து வச்சீங்கன்னா உங்களால ஈஸியா அரை கிராம் கோல்டு வந்து வாங்கிட முடியும். 3502 ரூபாய் நமக்கு சேர்ந்துரும். இதே 65 நாளுக்கு 1 கிராம் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எவ்வளவு ஒரு நாளைக்கு எடுத்து வைக்கணும் 65 நாட்களுக்கும் அப்படின்னா 108 ரூபாய் எடுத்து வைக்கணும். 108 ருபீஸ் நீங்க ஒரு நாளைக்கு எடுத்து வச்சீங்கன்னா 7020 ரூபாய், 7020 ருபீஸ் சேமிச்சிருப்பீங்க. அரை கிராம்ல வந்து 54 ரூபாய், 1 கிராம்ல வந்து 108 ரூபாய். இதுவே 9 வாரம் இருக்கு இல்லைங்களா? 1 கிராம் வாங்கணும் அப்படின்னா நீங்க 778 ரூபாய் ஒவ்வொரு வாரமும் எடுத்து வச்சீங்க. 778 ருபீஸ் ஒவ்வொரு வீக்கும் எடுத்து வச்சீங்க அப்படின்னா 7002 ருபீஸ் நீங்க சேர்த்திருப்பீங்க. 7002 ரூபாய் உங்களால ஜிஎஸ்டி பிளஸ் வேஸ்டேஜ் கொடுத்து கோல்டு காயின் வாங்கிட முடியும். இல்ல ஆடி பெருக்குக்கு ஆஃபர் போட்டிருந்தா நீங்க வேஸ்டேஜும் இல்லாம வாங்கிக்க முடியும். இப்போ மாத சேமிப்புல நீங்க 1 கிராம் வாங்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 2 மாதம் இருக்குல்ல, ஜூன் மாசம் 3501 ரூபாவும் ஜூலை மாசம் ஒரு 3501 ரூபாவும் எடுத்து வச்சீங்கன்னா 2 மாசத்துக்குள்ள 7002 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. அரை கிராம்ல 65 நாட்களுக்கு டெய்லி 54 ரூபாய், 1 கிராம் வாங்கணும்னா 108 ரூபாய். இதுவே அரை கிராம் வாங்கணும் அப்படின்னா வார சேமிப்பு ஒவ்வொரு வாரமும் 389 ரூபாய். இங்க 778 ரூபாய் சேமிக்கணும் 1 கிராம் வாங்குறதா இருந்தா. அரை கிராம் வாங்குறதா இருந்தா ஒரு மாசத்துக்கு 1751 ரூபாய். இங்க பாத்தீங்கன்னா 3501 ரூபாய் எடுத்து வைக்கணும் 1 கிராம் வாங்குறதா இருந்தா. இதுவே நாங்க வந்து இவ்வளவு சேமிக்க முடியாது, 65 நாளுக்குள்ள என்னால அரை கிராம் 1 கிராம் வாங்க முடியாதுன்னா நம்ம எப்படி சேமிக்கலாம்? நிறைய பேர் கணக்குல 100 மில்லிகிராம் சேமிக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க. அந்த 100 மில்லிகிராமுக்கு நமக்கு எவ்வளவு மேக்கிங் சார்ஜோட ஜிஎஸ்டியோட எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 665 ரூபாய் ஆகுது 100 மில்லிகிராமுக்கு. இதுக்கு மேக்கிங் சார்ஜ் ஒரு 50 ரூபாய், 716 ரூபாய் பிளஸ் 3% ஜிஎஸ்டி 21 ரூபாய் புள்ளி 495 பைசா. மொத்தம் 738 ரூபாய் 100 மில்லிகிராமுக்கு நமக்கு தேவைப்படுது. சரிங்களா? 738 ருபீஸ் நமக்கு 100 மில்லிகிராமுக்கு செலவாகும். அப்படி மேக்கிங் சார்ஜ் 75 போட்டாங்கன்னா இன்னும் ஒரு 25 ரூபாய் எக்ஸ்ட்ராவா ஆகும். நம்ம வந்து இந்த அமௌண்ட்டே போதுமானதா இருக்கும். 738 ரூபாவே போதுமானதா இருக்கும் நமக்கு. 738 ருபீஸ். 65 நாளுக்குள்ள நம்ம எவ்வளவு சேமிக்கணும்? 65 நாளுக்குள்ள 12 ரூபாய் நீங்க இல்லத்தரசிகள் 12 ரூபாய் எடுத்து வச்சா போதும். 12 ருபீஸ் நீங்க எடுத்து வச்சீங்கன்னா இந்த 65 நாளுக்கும் 780 ரூபாய் ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாமே கொடுத்து வாங்கிடலாம். 9 வாரம் இருக்கு. இல்லத்தரசிகள் நீங்க வாரம் வாரம் 82 ரூபாய் எடுத்து வச்சா போதும். இந்த 9 வீக்ஸும் எடுத்து வச்சீங்க 82 ருபீஸ் அப்படின்னா உங்களால ஈஸியா 738 ருபீஸ் 738 ரூபாய் சேமிச்சிட முடியும். 2 மாசம் ஜூன் மாசம் 369 ரூபாவும். இப்போ உங்க ஹஸ்பண்ட் சேலரி வருது அப்படின்னா நீங்க 100 மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கணும் இந்த ஆடி பெருக்குக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா 369 ருபீஸ் எடுத்து வச்சா போதும். ஜூன் மாசம் ஒரு 369, ஜூலை மாசம் ஒரு 369, 369 ரூபாய் 369 ரூபாய் எடுத்து வச்சா 738 ரூபாய் 100 மில்லிகிராம் கோல்டு காயின் உங்களால ஈஸியா வாங்கிட முடியும். இது 100 மில்லிகிராம் வேணாம், இதை விட கொஞ்சம் அதிகமா எனக்கு சொல்லுங்க. 250 மில்லிகிராம் வாங்கலாம். 1666 ரூபாய் புள்ளி 25 பைசா. இது கூட மேக்கிங் சார்ஜ் ஒரு 50 ரூபாய், ஜிஎஸ்டி ஒரு 51 ரூபாய், மொத்தமா சேர்த்து 1768 ரூபாய் ஆகுது நமக்கு 250 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா. இந்த 65 நாளுக்கும் நம்ம எவ்வளவு சேமிக்கணும்? இங்க பாத்தீங்கன்னா 65 நாளுக்கும் 12 ரூபாய் சேமிக்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா 28 ரூபாய், ஒரு நாளைக்கு 28 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா 65 நாளும் நீங்க 28 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா 1820 ரூபாய் ஆகுது. 1820 ருபீஸ் நமக்கு செலவாகும். இங்க பாத்தீங்கன்னா வாரத்துக்கு 82 ரூபாய் தான் எடுத்து வைக்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட 197 ரூபாய், 197 ருபீஸ், கிட்டத்தட்ட 200 ரூபாய் நீங்க ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சா போதும். 200 ருபீஸை money saving challenge மாதிரி எடுத்துக்கிட்டு வாரம் வாரம் 200 ரூபாய் ஒரு 9 வாரம் நீங்க சேமிச்சா 1773 ரூபாய் ஈஸியா உங்களால 250 மில்லிகிராம் கோல்டு காயினை வாங்கிட முடியும். 2 மாசம் டைம் இருக்கு இல்லையா? இந்த 2 மாசத்துல நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் இந்த ஜூன் மாசம் ஒரு 884 ரூபாய் அப்படின்னா ஒரு 900 ருபீஸ் நீங்க எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? 884 ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. ஜூன் மாசம் ஒரு 884 ரூபாய், ஜூலை மாசம் 884 ரூபாய், கிட்டத்தட்ட 1768 ரூபாய் நீங்க சேமிச்சிட்டு இருப்பீங்க. 2 மாசத்தோட சேமிப்பு சேர்த்து உங்களால 250 மில்லிகிராம் வாங்கிட முடியும். இந்த 65 டேஸ் மணி சேவிங் சேலஞ்சும் சரி, 9 வாரம் மணி சேமிப்பா எடுத்துக்கலாம் நீங்க, இல்ல 2 மாதம் மணி சேமிப்பாவும் எடுத்துக்கலாம். இந்த 2 மாசத்துல உங்களுக்கு 65 நாட்கள் இருக்கு. இந்த 65 நாட்களுக்குள்ள டிசைட் பண்ணிடுங்க, நான் 100 மில்லிகிராம் தான் வாங்க போறேன், 250 மில்லிகிராம் தான் வாங்க போறேன், இல்ல அரை கிராம் என்னால வாங்க முடியும், 1 கிராம் என்னால வாங்க முடியும் நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால கண்டிப்பா இந்த மணி சேவிங் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியும்.
ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விசேஷமான நாட்கள் வரும்போதும் நம்ம ஒரு கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னா நமக்கும் நெக்ஸ்ட் சேவிங் சேலஞ்சஸ் வந்து பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தூண்டும். அதுக்கு அடுத்து நம்ம நிறைய சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து யார் யார் பண்ண போறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் உங்க கூட இந்த மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுவேன். ஆனா இப்போ கோல்டு காயின் வாங்குறதுக்கு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்புறம் ஒரு நகையை எடுக்கிறதுக்காக தான் இந்த மணி சேவிங் சேலஞ்சஸை நான் பண்ண போறேன். நான் வந்து 100 மில்லிகிராமுக்கு தான் டார்கெட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன டார்கெட் வச்சிருக்கீங்க அப்படின்றதையும் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.